கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினதீபம் தியானத்தில் ஏசாயா 53:4, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். இதை கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய துக்கங்களை ஆண்டவர் சந்தோஷமாய் மாற்றுகிறார். காரணம், இந்த வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து நம்முடைய பாடுகளையும் நம்முடைய துக்கங்களையும் சுமந்தார் என்று. இந்த வசனத்தை இந்த நாளில் உங்கள் மனதிலே நிறுத்தி அதை அசை போட்டுக் கொண்டிருங்கள். இயேசு என்னுடைய எல்லா பாடுகளையும் துக்கங்களையும் சுமந்ததினால் அவர் என்னுடைய துக்கங்களை நீக்கி என்னை சந்தோஷமாய் மாற்றுவார் என்று அவருடைய வசனத்துக்கு முழுசா நம்ம ஒப்பு கொடுப்போம். இந்த ஜீவனுள்ள வசனம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற செய்வார். ஆமென்.